சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சற்றேறக்குறைய ஒரு வருடம் பதினைந்து நாட்கள் அந்த இடத்துல இருந்து குரு பகவான் அனுகிரகத்தை தருகிறார். மிதுன ராசியில இருக்கிறாரு. அதாவது எதுவரை இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை அந்த இடத்துல உட்கார்ந்து அனுகிரகத்தை பண்றாரு. ஆக இந்த ஒரு வருட காலம் நம்ம ராசிக்கு அவர் எப்படி பலன்களை வழங்குறாரு, அதே போல் எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதே போல் எந்த சுவாமியை நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. நவகிரகத்தில் குரு பகவானுக்குன்னு தனித்துவமான அங்கீகாரங்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன விஷயத்தை நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். வம்ச அபிவிருத்தி. இந்த உலகங்கிறது வந்து சூரியனும் சந்திரனும் இந்த பூமிக்கு எத்தனை காலம் ஒளியை தந்து கொண்டு இருக்காங்களோ அத்தனை காலம் இந்த பூமியினுடைய இயக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய ஆன்றோர்களினுடைய கூற்றாகவும் ஞானிகளினுடைய கூற்றாகவும் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூமி இயங்கி கொண்டு இருக்கும் வரையில நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நம்மளுடைய குழந்தைங்க, பையன், பேரன், அவங்களுடைய சந்ததி, அவர்களோட சந்ததி, அவர்களோட சந்ததி, எப்போதுமாக நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமான ஒரு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு புல், பூண்டு, மிருகம், பல் விருகம், பறவை, பாம்பு, பட்சிகள், இது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள். சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் சொல்றாரு, புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடியதான ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை.
அந்த ஆசையை அனுகிரகத்தை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால்தான் நம்மளுடைய ஜெனரேஷன், ஒரு ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்மளுடைய சந்ததிகள் அபிவிருத்தி ஆக முடியும். அதனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு இடத்துலையும் இந்தந்த பகுதியில்தான் இந்தந்த ரூம் இருக்க வேண்டும், இந்தந்த அறைகள் இருக்க வேண்டும், சமையற்கட்டு இருக்க வேண்டும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல கூடம் இருக்க வேண்டும், இந்த இடத்துல நீர் தேக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பேர். இந்த நிர்ணயத்திற்கு மாறாக சில விஷயங்கள், ஜலத்தின் ஓட்டம் வந்து மேற்பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி வருது அப்படின்னா அந்த மேல் பகுதியாக இருக்கக்கூடியது நைருத்தி மூலையாக இருக்க வேண்டும், கீழ்ப்பகுதியாக இருப்பது ஈசான பாகமாக இருக்க வேண்டும், அக்னி பாகத்திலே சமையல் கட்டு இருக்க வேண்டும், நைருத்தி பாகத்திலே வந்து இது மாதிரி படுக்கை அறை இருக்க வேண்டும், அல்லது அந்த இடத்துல வந்து முக்கியமாக நம்ம வந்து முக்கிய கஜானாக்களை அங்கே வைக்க வேண்டும். இது மாதிரியான சில விஷயங்கள் நிர்ணயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிர்ணயத்திலிருந்து அது மாறி இருக்கும் போது அதற்கு என்ன ஆகுதுன்னா வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த வாஸ்து தோஷத்துக்கெல்லாம் யாரு காரணகர்த்தா அப்படின்னா ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா வாஸ்துவுக்கெல்லாம் வந்து யார் காரணகர்த்தா, யார் அதிபதியோ வாஸ்து பிரம்மாவோ அவர் தான் இந்த ப்ரஹஸ்பதியினுடைய காரக தெய்வம். அதனால ஒரு வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அதை வச்சுதான் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து நிர்ணயம் எப்படி இருக்கு, அதை எந்த செஞ்சா அதை சரி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வாஸ்து சம்பந்தப்பட்டமான சில முக்கிய விஷயங்களுக்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. அதுபோல குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயங்களை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு வந்து ஆடல், அப்புறம் வந்து பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை வந்து இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வர்றது, ஜிம்னாஸ்டிக்ஸு, அத்லெட்டிக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு பெரிய சாம்பியனாக வர்றது, கோல்டு மெடல் வாங்குவது, அது மாதிரி ஒரு பெரிய போட்டியிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு எல்லாத்துக்குமே குரு பகவானினுடைய அனுகிரகம் வேண்டும். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு ஜாதக ரீதியாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தால்தான் அது முடியும். ஆக அந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தா. அவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த குரு பயிற்சினால என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் உங்களுக்கு விரிவாக பார்ப்போங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து ஒரு சரியில்லாத இடத்துல இருந்தார், அதாவது ஒன்பதாம் பாவத்தில் இருந்தாருன்னு தான் பேரே தவிர அதனால உங்களுக்கு ஒரு பெரியபடியான ஒரு பலனை அவர் தரலை. ஏன்னா ஆறில் இருக்கக்கூடிய சனி ஒரு பக்கம், இப்போ பத்தாம் பாவத்தில் வந்து குரு அமர்றாருங்க கன்னி ராசிக்கு. பத்தில் குரு துரியோதனன் மாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால இதனால என்னங்க பயம், இப்படி ஒரு அச்சத்தமான சில விஷயங்கள்லாம் சொல்றாங்களே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல அவர் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் கூட அவருடைய பார்வை வந்து நன்மையை மட்டும் தாங்க செய்யும். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது ஆன்றோர்களினுடைய வாக்கு. ஏன் சொல்றாங்க அப்படின்னா, குரு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்த கெடுப்பாரு, பார்க்குற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அதனால குரு பகவானினுடைய பார்வை முதல்ல நன்மையை தரும். அவருடைய பார்வை எது எதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய சாதகமாக இருக்கு, எதெல்லாம் ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கு, ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு அப்படிங்கிறத முதல்ல கவனிங்க. முதல்ல குரு பகவான் உங்களோட பத்தாம் பாவத்தில் இருக்கார் இல்லைங்களா? அவர் அந்த இடத்துல உட்கார்ந்து சமசப்தம பார்வையை பார்ப்பார். அது எல்லா கிரகத்துக்கும் இருக்கக்கூடியது, அது குருவுக்கும் இருக்கு. அந்த சமசப்தம பார்வையினால கன்னிராசி ஆகிய உங்களோட நாலாம் பாவத்தை பார்ப்பாரு. இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா சுகஸ்தானம் அப்படின்னு பேரு. இன்னும் இப்போ தெளிவாக சொல்லணும்னா மாத்ருஸ்தானம், வீடு, வசதி, வாகனம், வாய்ப்புகளை தரக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்த வந்து குரு பார்க்குறாரு இல்லைங்களா? அதனால் சொந்த வீடு இல்லாமல் ரொம்ப நாளாக இருந்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். அதனால் சொந்த வீடு யோகம் வரப்போகுதுங்க உங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வையினால் வரப்போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரே வண்டி வச்சுருக்கீங்க, ஒரு கார் வச்சுருக்கீங்க, இன்னொரு கார் வாங்கணும், அல்லது இந்த காரை கொடுத்துட்டு விலை உயர்ந்த இன்னொரு உல்லாசமான கார் வாங்கணும், லக்ஸூரியான ஒரு கார் வாங்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டீங்கன்னா அதே மாதிரியே ஒரு கார் வாங்குவதற்கு வாய்ப்பை உருவாக்கி தராரு குரு பகவான். ஏன்னா நாலாம் பாவத்தை பார்ப்பதனால, நாலாம் பாவங்கிறது வாகன யோகத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானங்கிறதுனால இது ஒரு முக்கிய அமைப்பு. அடுத்ததாக வந்துங்க குரு பகவான் அவர் உங்களோட முக்கியமாக இரண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு. அது ஐந்தாம் பாவத்தினால ஐந்தாம் பாவத்தினால உங்களோட இரண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பேச்சாற்றல் உயரும். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை தரக்கூடிய ஸ்தானம். இது எல்லாத்தையுமே குரு பார்க்கிறார். அதனால உங்களுடைய பொருளாதாரம் உயரப் போகிறது, உங்களுடைய வாக்குஸ்தானம் வலிமை அடைப்பது, உங்களுக்குன்னு ஒரு பேச்சுக்குன்னு நல்ல மரியாதை கிடைக்க போகுது. அதே போல குடும்பத்துல பல நல்ல விஷயங்கள் நடைபெற போகுது. ஏன்னா தனஸ்தானம் குடும்பஸ்தானம், அது அந்த குடும்பஸ்தானத்தை அவர் பார்க்கறாரு இல்லைங்களா? அதனால குடும்பத்துல நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்குறாரு. கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமானது என்னன்னா, குரு பகவானினுடைய ஒன்பதாம் பார்வையினால உங்களோட ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவம்ங்கிறது ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம், அதே போல கடன்களை தரக்கூடிய ஸ்தானம், கடினமான உடல் உழைப்பை தரக்கூடிய ஸ்தானம். இந்த பாவத்தை இப்போ குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு உடல் உழைக்கிறீங்க, அதுக்கு தகுந்த உங்களுக்கு வருமானம் இல்லாமல் போய்கொண்டே இருக்குன்னா அந்த வருமானத்தை அதிகரிக்க செய்வார். அதனால் உங்களுடைய எந்த அளவுக்கு நீங்கள் உடல் உழைப்பு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் உயரும். அது மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். ஏன்னா ஆறாம் பாவங்கிறது உடல் ஆரோக்கிய பிரச்சனையை தரக்கூடியது. அதை இப்போ குரு பார்க்கறதுனால அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை ஆஃப் ஆயிடுங்க. அதனால் உடல் ஆரோக்கியமாக இருப்பீங்க, நல்ல செழுமையான ஒரு நல்ல வளர்ச்சியை தருவீங்க. அதனால் இந்த குரு பார்வை உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸை தருதுங்க இதெல்லாம். இப்போ கன்னி ராசிக்கு பத்தாம் பாவத்தில் வர்றதுனால என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, முதல் விஷயம் உங்களுக்கு காரியத்தில் பல தாமதங்கள் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்காமல் தட்டி போவதற்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பேசக்கூடிய வார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த வார்த்தை பேசுவதற்கு முன்பாக இது நம்ம பேசினா எப்படியான ரியாக்ஷன் நடக்குங்கிறத தெளிவாக நல்லா உள்வாங்கிக்கிட்டு பேசுங்க. அப்புறம் உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, சக ஊழியர்கள், அல்லது நீங்கள் ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அவங்க கிட்டெல்லாம் உரையாடும் போதோ அல்லது அவங்கக்கிட்ட ஒரு அணுகுமுறையை வச்சுக்கும் போதோ ரொம்ப கவனமாகவும் வச்சுக்கணும். அதே போல் ரொம்ப ரொம்ப க பர்ஃபெக்டாகவும் வச்சுக்கணும். எந்த விஷயங்கள் நீங்கள் சொல்லுகிறீங்களோ அதை ஒரு சில நபர்கள் தவறாக புரிந்து கொண்டு அதை அர்த்தம் செய்து கொண்டு அதன் மூலமாக சில விஷயங்களை அவங்களே உருவகப்படுத்துவதற்கான வாய்ப்பை இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்தாம் பாவங்கிறது ஜீவனஸ்தானம் இல்லைங்களா? அந்த ஜீவனஸ்தானத்தில் குரு உட்கார்றதுனால இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கன்னா சரிதான், ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து பத்தால இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் நிச்சயமாக நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணுங்க. ஒரு தடவையாவது உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் சுவாமியை கும்பிட்டு பொங்கல் வச்சு சுவாமிக்கு தலிகா ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்து பாருங்க. அதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்யுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கிறார் இல்லைங்களா, நவகிரகங்கள், இந்த ஒன்பது கிரகத்திற்கும் அர்ச்சனை செய்யுங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையில. இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு அமோகமான நன்மைகள் கிடைக்கும். இப்படியாக இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்களை விரிவாக பார்த்தோங்க.
இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான வீடியோஸ். இந்த சேனலுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு இந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அடியனுடன் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் எளிய முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம.